ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் இருந்து இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் இந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய சிறு தெய்வ வழிபாடு என்பது இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய சிறு தெய்வங்களை நம்ம முன்னோர்களான திருவள்ளுவர் மற்றும் சிவவாக்கியர் மற்றும் குதம்பை சித்தர் போன்ற சித்தர்கள் ஏன் இந்த சிறு தெய்வங்களை ஒரு பொருட்டாக கருதவில்லை? நம்ம வள்ளல் பெருமான் முதற்கொண்டு இந்த சிறு தெய்வங்களை வணங்கியது இல்லைங்களே, ஏன்? ஏன்னா இவர்கள் எல்லாரும் மக்களின் அறியாமையினால் உருவாக்கப்பட்ட மனிதனைப் போலவே கண், காது, மூக்கு, கை, கால்கள் கொண்டு வடிவமைக்கப்பட்ட கற்சிலைகளே ஒழிய இவர்கள் எல்லாம் கடவுளர்கள் கிடையாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள்ங்கிறது ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஸ்லாத்தை தோற்றுவிச்ச நபிகள் நாயகம் கூட ஒரு கடவுளை தான் சொல்கிறாருங்க. அப்புறம் கிறிஸ்டியானிட்டியிலே கூட பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாரும் வந்து நிறைய கடவுளர்கள் இருக்கிறதாக சொல்லவில்லைங்க. அப்போது இங்கே மட்டும் எப்படி இத்தனை கடவுளர்கள் மற்றும் சிறு தெய்வங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போங்க. நம்ம வந்து உண்மை கடவுள் யார் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோவோட எண்லையும் நான் அட்டாச் பண்ணுறேங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கடவுளர்கள் அல்லது சிறு தெய்வங்கள்னா யார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குலதெய்வம் அல்லது சிறு தெய்வங்கள் என்று வழிபடக்கூடிய இவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் முன்னாடி காலகட்டங்களுக்கு போயிட்டு வரணுங்க. அதாவது நம்ம ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடமும் அந்த அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்காதுங்க. இப்போது இவர்கள் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள் மற்றும் குகைகளில் வாழ்கிறாங்க. அந்த டைம் பீரியடில் இவங்களுக்கு செக்யூரிட்டிங்கிறது குறைந்தபட்சத்தில் தாங்க இருந்தது. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உணவுக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் வனவிலங்குகள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கூட்டம் கூட்டமாக வாழ்கிறாங்க. அப்போது அந்த கூட்டத்தை வந்து வழி நடத்துறதுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல வலிமை வாய்ந்த ஆளை நியமிக்கிறாங்க.
அவர் அந்த கூட்டத்தை லீட் பண்ணுறாங்க. இது அப்படியே போயிட்டுருக்குங்க. அதற்கப்புறம் நாகரிகம் படிப்படியாக வளர ஆரம்பிக்குது. வளர்ந்த பிறகு தாங்க இந்த ராஜாக்கள் காலகட்டம் உருவாகுதுங்க. இப்போ நம்ம இந்த ஆதி மனிதர்கள் வாழ்ந்த அதே கான்செப்ட் தான். அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த ஊரில் இருக்கிற குரூப்க்கு ஒரு தலைவனை நியமிக்கிறாங்க. அவர்கள் தான் அந்த குரூப் ஆஃப் பீப்புளை வந்து வழி நடத்துகிறாங்க. அந்த குரூப் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இதைத்தான் குலம் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. உங்கள் குலம் என்ன, உங்கள் கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அதுதாங்க இது. இப்போது குலம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்களா? இப்போது அந்த குலத்தை வழி நடத்துகிறவர் பார்த்தீங்கன்னா, அவர் தான் இந்த குலத்துக்கே ஒரு முதல் முதல்ல வந்த ஒரு ஆளாக இருப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவத்தினால நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாருன்னு வைங்களேன். இவ்வளவு நாள் எங்கள் குலத்தை காத்த சாமி இறந்துட்டாரு, இவர் தான் இவ்வளோ நாள் எங்களை பாதுகாத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி அந்த ஆளை சாமியாக்கி மக்கள் அறியாமையில் அவருக்கு ஒரு சின்ன கோயிலை கட்டி அவர் இறந்து போன அந்த நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த நாளை இறந்த நினைவு நாள்னு சொல்லாமல் மகா குரு பூஜை, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு இந்த மக்கள் சாமியே இல்லாத ஆசாமிக்கு அறியாமையில் செய்யக்கூடிய ஒரு சடங்கு சம்பிரதாயம்தான் இந்த குலதெய்வ வழிபாடு. அந்த குலத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் இறந்து போனதுனால அவரை தெய்வமாக நினச்சி வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தாங்க இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது. அந்த குலத்தோட தலைவர் தான் குலதெய்வம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு தெய்வம் இருக்குங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்தோம்னா வைங்களேன், அப்படியே போயிட்டே இருக்கும் நீண்டுட்டே. அதில் பாப்புலரான குலதெய்வங்கள் பார்த்தீங்கன்னா, 18ஆம் படி கருப்பு, கருப்புசாமி, மாடசாமி, மயில்சாமி, பிடாரி அம்மன், பத்ரகாளி அம்மன், இந்த குலதெய்வங்கள் தான் இப்போதைக்கு பாப்புலராக சொல்லக்கூடிய ஒரு தெய்வங்கள். இந்த குலதெய்வத்தை தான் நம்ம வள்ளல் பெருமான் ஐயா சிறு தெய்வம் அப்படிங்கிறாருங்க. இதில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறந்து போன அந்த குலத்தலைவர் வந்து அவருக்கு பிடிச்ச ஆடு மாடு கோழிகளை ருசித்து சாப்பிட்ருப்பார் ஒரு காலத்தில். இந்த ஒரே காரணத்தினால அவருக்கு வந்து ஒரு கோவிலை கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த கோவிலில் அர்ச்சகராக இருக்கக்கூடிய பூசாரி மக்கள்கிட்ட சொல்லிடுவார், ஆத்தா உயிர் பலி கேட்குது, அதை கொடுத்தா இந்த ஆத்தாவோட மனசு குளிர்ந்துடும், விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் ஆடு மாடு கோழிகளை ஆத்தாவுக்கு இந்த பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு படைச்சிங்கன்னா நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கலாம், இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆத்தா உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செஞ்சு அருள் கொடுத்து உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு ஏதோ ஒரு காலகட்டத்தில் சொன்ன பூசாரி பேச்சை கேட்டு வாயில்லா ஜீவன்களை உயிர் பலி கொடுக்கிற ஒரு வழக்கம் இன்றைய காலகட்டங்களில் வரைக்கும் இருந்துட்டு தாங்க இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா வைங்களேன், மக்கள் வந்து தன்னோட நாக்கு ருசிக்காக அடிமையாகி கிடக்குறாங்க. அந்த நாக்கு ருசி வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த வாயில்லா ஜீவன்களை வதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த சிறு தெய்வங்கள் மேலே பழியை போட்டுட்டு ஆத்தா கேட்டுச்சு, ஐயா உயிர் பலி கேட்டாருன்னு கற்பனை கதைகளை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்களே ஒழிய வேற ஒரு காரணமும் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இன்னொரு சினாரியோ சொல்கிறேன் பாருங்க. இப்போது கருப்பசாமி கோவில் இருக்குன்னு வைங்களேன். அந்த கோவிலில் மேலதாளம் அடிக்கும்போது ஒரு ஆளுக்கு கருப்பசாமி உள்ளே பூந்து ஆரவாரப்படுத்தி கூச்சல் போட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா மேலே விபூதி அடித்து, எனக்கு உன்னோட புள்ளைய அல்லது பையனை நரபலி கொடு அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்லா யோசித்து பதில் சொல்லுங்கள். நீங்கள் அப்படியே கேட்டு கொடுத்துருவீங்களா, இல்லை யோசிப்பீங்களா? நீங்கள் உண்மையாலுமே கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கருப்பசாமி உங்கள் புள்ளைய உயிர் பலி கேட்குமா? அதாவது உயிரை வந்து பலியாக கேட்குமா? அதுதாங்க கேள்வி. அதற்கு மாறாக அந்த அம்மா வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து எல்லாரும் சேர்ந்து என்னோட புள்ளையவா நரபலி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை போட்டு மிதி மிதின்னு மிதிக்க மாட்டீங்க? ஏன் என் புள்ளையவா நீ கேட்குறன்னு சொல்லி மிதிச்சிங்கன்னா அவனுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பு ஓடிரும். அந்த ஆள் இனி உயிர் பலி கேட்குறத யோசிப்பான். கரெக்டுங்களா? ஸோ இதுதான் நடக்கும். இதெல்லாம் வந்து அந்த நா ருசிக்காக கேட்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த உயிர் பலி அப்படிங்கிறதுங்க. அதைத்தான் நம்ம வள்ளல் பெருமான் இந்த சிறு தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறாருங்க. இந்த ஒரு ரீசன்னால தான். நீங்கள் உங்கள் நாக்கு ருசிக்காக இன்னொரு உயிரை பலி கொடுக்கறதுனால தான் இந்த சிறு தெய்வ வழிபாடே கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. இன்னொன்று சொல்லுவார், நாக்கு ருசி கொள்வது நாரிய பின்னாக்கு அப்படிம்பாரு. அதாவது இந்த ருசி கண்ட நாக்கு ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய பின்னாக்கு, அது எப்போதுமே துர்நாற்றம் தான் வீசிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாருங்க. இந்த மாதிரி சிறு தெய்வங்களை பற்றி நம்ம வள்ளல் பெருமான் ஐயா சொல்கிறாரு பாருங்க.
நலிதரு சிறிய தெய்வமென்றையோ நாட்டிலே பல பெயர் நாட்டி. அதாவது என்ன சொல்றாருன்னா, நலிவு தரக்கூடிய சிறு தெய்வங்கள் வந்து நாட்டில் பல பெயர்ல வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது இந்த நலிவு அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருத்தம் தரக்கூடிய அல்லது கேடு விளைவிக்கக்கூடிய அல்லது கவலை உண்டாக்கக்கூடிய மற்றும் மெலிவு உண்டாக்கக்கூடிய அப்படிங்கிறது தாங்க பொருள். அதாவது நலிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துன்பம், அப்புறம் வந்து மெலிவு, இந்த மாதிரி கவலை, இதெல்லாம் சொல்கிறாருங்க. அதாவது இந்த சிறு தெய்வங்கள் வந்து உங்களுக்கு மிகவும் சங்கடங்களை உண்டு பண்ணும், பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதற்கு நீங்கள் கைமாறு எதுவும் செய்யலைன்னா அதோட வேலையை உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கும், உங்களுக்கு வருத்தத்தை உண்டு பண்ணும், கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறாருங்க. அதனால தான் இந்த சிறு தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனை தான் வருமே ஒழிய நன்மைகள் எதுவும் வராது, எந்த பலனும் கிடையாது இவங்கனால அப்படிங்கிறாரு. அடுத்து, பலிதர ஆடு பன்றி குக்குடங்கள் பலிகடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்துள நடுக்குற்றேன் கலியுறு சிறிய தெய்வ வெங்கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் அப்படிங்கிறாருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிறு தெய்வங்களுக்காக நீங்கள் உயிர் பலியை வேண்டுதலாக வைக்கிறீங்க. இதன் பெயரில் ஆடு, பன்றி, கடா, கோழி போன்ற வாயில்லா ஜீவன்களை கட்டி இழுத்துட்டு போகிறதையும் அதை பார்த்த போதிலும் என்னோட உள்ளம் பதபதைத்து உடல் நடுங்கி போகிற அளவுக்கு வள்ளல் பெருமான் ஐயா பயந்ததாக சொல்கிறாருங்க. அதைத்தான் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கியே போதெல்லாம் பயந்தேன். கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பயந்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுளம் அறியும். அதாவது வந்து பிற உயிரை கொல்லும்போது அந்த உயிர் அதனால் வேதனைப்படும் போதும், கடல்ல மீனவன் தூண்டில போட்டு மீனை பிடிக்கிறத பார்க்கும் போதெல்லாம் என்னோட உள்ளம் நடுங்கியது. அது திருவருளான உங்களுக்கே தெரியும் அப்படின்னு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட பாடல் மூலமா சொல்றாருங்க. இதனால தான் சிறு தெய்வ வழிபாடு கூடாது அப்படின்னு வலியுறுத்துறாருங்க. இந்த அறியாமையில இருக்கிற மக்கள் உயிர்னா எது, உணவுனா எது அப்படின்னு தெரியாம இந்த சின்னஞ்சிறு நம்மை விடவும் அறிவு கம்மியா இருக்கக்கூடிய உயிர்களை வதை செய்கிறாங்க. அதை வந்து இந்த சிறு தெய்வங்கள் கேட்டதாக சொல்கிறாங்க.
இந்த மக்கள் எப்போ தான் தெளிவு பெற போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாருங்க. அதாவது நீங்கள் ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வெட்டி சாப்பிட்றீங்க. அதனால கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்பமான இன்பம். அது வந்து ஒரு கனப்பொழுதில் வரதான் இருக்குமே ஒழிய, அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இன்பமானது அப்படியே போயிடும் அப்படிங்கிறாருங்க. ஒரு பாடலில் கூட சொல்லுவாருங்க, கடுகு ஆட்டுக்கறிக்கு இடுக தாளிக்க என கலரி கழிக்கா நின்ற சுடுகாட்டு பிணங்கால் இச்சுகமனைத்தும் கனச்சுகமே சொல்லக்கேண்மின் அப்படிங்கிறாருங்க. அதாவது இந்த பாடலில் என்ன சொல்ல வராருன்னா, நீங்கள் ஒரு ஆடோ கோழியோ அல்லது மாடோ பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்க சிறிய ஆட்டுக்கறி துண்டுக்கு அதை தாளிக்கிறதுக்கு மசாலா போடணும், மல்லி போடணும், வெங்காயம் போடணும், தக்காளி போடணும்னு சொல்லி சொல்லி சந்தோஷமாக அந்த குழம்புலேருந்து வாசம் வருது. இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குழம்பு சுவையாக இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்றீங்க. அதில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுங்க. அது வந்து ஒரு அற்பமான இன்பம், அற்பமான மகிழ்ச்சி. அது அந்த உணவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பொய்யான அற்பமான இன்பம் உங்களை விட்டு போயிடும். அதாவது ஒரு டெம்பரரி ஹாப்பினஸ் அப்படிங்கிறாருங்க. இதனால் அதிலிருந்து வரக்கூடிய இன்பமும் டெம்பரரி தான். ஸோ இது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாருங்க. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடுகாட்டு கூற்று வரும் சாவீரால் சாவதற்கு முன்னே நீவீர் இடுகாட்டு பிணங்கண்டால் ஏத்திமினோ எமையும் இவ்வாறிடுக என்றே அப்படிங்கிறாருங்க. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து உங்கள் சுயநலத்துக்காக பிற உயிர்களை வதை செஞ்சு சாப்பிட்டு அதனால வரக்கூடிய இன்பம் உயர்ந்ததுன்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த மாதிரி பாவத்தை செய்கிறீங்க. யமன் வரும்போது நீங்கள் இறந்து போயிடுவீங்களே, அப்புறம் சுடுகாட்டில் போயிட்டு இறந்த அந்த உடம்பை எரிக்கும் போதோ அல்லது புதைக்கும் போதோ அந்த பிணத்தை சுற்றி நிற்கிறவங்க எல்லாரும், அதாவது நீங்கள் இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்னையும் இந்த மாதிரி எரிங்க புதைங்கன்னு நீங்கள் எப்படி மாமிசம் சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு இல்லைங்களா, அதே சந்தோஷத்தோட என்னையும் இந்த மாதிரி எரிங்க புதைங்கன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாருங்க. இடுகாட்டு பிணங்கண்டால் ஏத்துமினோ எமையும் இவ்வாறிடுக என்றே. அதாவது இந்த மாதிரியே என்னையும் எரிங்க அப்படின்னு சந்தோஷமாக நீங்கள் கேட்பீங்களா, இல்லை துக்கத்தில் இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நாளைக்கு நீங்களும் சுடுகாட்டு பிணங்கள் ஆகிட்டீங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாருங்க.
அப்போ வந்து நீங்கள் வழிபடக்கூடிய உங்கள் குலதெய்வம்னு சொல்லக்கூடிய கருப்புசாமி, மாடசாமி, காட்டேரி அம்மன் போன்றவர்கள் எல்லாருமே நீங்கள் மரணிக்கும் தருவாயில் உங்களை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு கேட்குறாருங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவர்களையே புதைச்சி தான் வச்சுருப்பாங்க. Because the reason, அவர்கள் இறந்து விட்டார்கள். இறந்து போன ஒருத்தர்னால உங்களை காப்பாற்ற முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்த இறைச்சி உணவுகள்னால உடலுக்கும் சரி, ஆன்மீக பயணத்திற்கும் சரி, சாகா கல்விக்கும் சரி பல பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி நிறையா தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அறியாமையில் நீங்கள் வழிபட்டுட்டு இருக்கீங்க. சிறு தெய்வங்கள் உண்மையான கடவுளர்கள் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. அப்போ பெரு தெய்வங்கள் கடவுளான்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பெரு தெய்வங்களை பற்றி நம்ம இன்னொரு காணொளி போட்டிருக்கோம். அதாவது உண்மை கடவுள் யார் அப்படிங்கிற தலைப்பில் டீட்டெயில்டாக அவங்க எல்லாரும் யாருன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இவ்வளவு பொய் கடவுளர்கள் இருப்பதனால தான் நம்ம வள்ளலார் ஐயா சொல்கிறாருங்க, தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும், பொய்ச் சமயாதியை மெச்சுகின்றாரும், மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்றிலார், மேல்விலை அருகிலார் வீண்கழிக்கின்றார், எய்வந்த துன்பொழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர், எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே, என் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படிங்கிறாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பல பல தெய்வங்கள் இருக்குன்னு சிந்தனை செய்கிறவங்க எல்லாருமே அந்த தெய்வங்களை துதித்து வணங்கினா நம்ம வந்து சேரும் கதி லைக் வைகுண்டம், கைலாசம், சிவ பதவி இந்த மாதிரி நிலைகளுக்கு போயிடலாம் அப்படின்னு அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதைத்தான் செப்புகின்றார் அப்படிங்கிறாருங்க. அப்புறம் வந்து சில மாயாஜால வித்தைகள் போன்ற பொய்க்கலைகளையும் கற்று வச்சுட்டு தன்னோட சுயநலத்திற்காக வியாபாரம் பார்க்குறாங்க. இவங்க எல்லாரும் உண்மையான கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை யாருன்னு தெரிஞ்சுக்காம வீண் காலம் கழிக்கிறாங்க. அவர்களுக்கு தயவு செஞ்சு உண்மை விளக்கம் என்னன்னு தெரிய அருள் அறிவு அல்லது ஒளி அறிவு கொடுங்கன்னு நமக்காக ஆண்டவர்கிட்ட இவர் நம்ம மேலே இறக்கப்பட்டு அருள் கேட்குறாருங்க. என்ன நீங்கள் பள்ளி எழுப்பி அருள் கொடுத்து உண்மையான மெய் இன்பத்தை கொடுத்தீங்க, அதே மாதிரி அறியாமையில் இருக்கிற ஜனங்களுக்கும் அருள் கொடுக்கணும்னு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய கருணை பாருங்க வள்ளல் பெருமான் ஐயாக்கு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம உடம்புல உயிர் ஒன்று இருக்குன்னா அந்த உயிர்க்கான உருப்பொருள் ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க.
அந்த ஒரு உயிருக்கு சொந்தக்காரர் ஒரு கடவுள் தான். அவர் நம்ம உடம்புக்குள்ள புருவ மத்தியில் லலாடஸ்தானத்தில் அந்த பகுதியில் தான் இருக்காருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதைத்தான் ஒருவராகியும் அறிவினராகியும் ஒரு அறிவினராகியும் ஒருவரே உள்ளார். கடவுள் கண்டறிமினோ உலகிலீர் உணர்வின்றி இருவராம் என்றும் மூவரேயாம் என்றும் இயலும் ஐவர்கள் என்றும் இருவராய் உரைத்து உழல்வது என் உடற்கு உயிர் 2 3 எனலாமே அப்படிங்கிறாருங்க. அதாவது நீங்க சொல்ற மாதிரி நிறையா கடவுள் இருக்குன்னா என்னோட உடம்புக்குள்ள உயிர் 2 3ன்னு சொல்லலாமே, எதுக்கு உடம்புல உயிர் 1ன்னு சொல்லணும் அப்படின்னு சிந்தனை செய்ய சொல்றாருங்க. ஸோ எல்லாம் உள்ள சர்வ சித்தியையுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளை உண்மை அன்பால புருவ மத்தியத்தில் 1008 இதழ் கொண்ட வெண்தாமரை பூ விரிந்து இருப்பதாகவும், அதன் மத்தியில் இந்த உடம்பு நான் இல்லை, நான் ஒரு சிற்றணு வடிவினன், கோடி சூரிய பிரகாசமாக நான் இருக்கின்றேன் என்றும், எனக்குள்ள உள்ளொளியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குகின்றார்னு கருத்தினால் கருதி கருதி வழிபாடு செய்து வந்தால் கருத்தின் கண் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் காரியப்பட்டு விளங்கும். இப்போ உங்களுக்கு சிறு தெய்வங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.